கலெக்ஷன்ஸ் நல்லா இருக்கு ரேட் அஃபோர்டபுளா இருக்கு மேரேஜ் கலெக்ஷன் சாரீஸ் எல்லாம் நல்லா இருக்கும் ட்ரெஸ் கலெக்ஷன் நல்லா இருக்கு வீரவன் ஸ்டோர்ஸ் உஸ்மான் ரோட் டி சென்னை மற்றும் தூத்துக்குடி நேரத்தையும் சுயமரியாதையை விட்டு கொடுத்தது கிடையாது அப்படிப்பட்ட திமுகவை இன்னைக்கு சில பேர் மிரட்டி பார்க்குறாங்க குறிப்பா குஜராத்தில் ஒரு நிகழ்ச்சி அதில் பேசின ஒன்றிய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் பேசுறாரு நமக்கு எல்லாம் ஒரு சவால் விட்டுருக்கிறார் பீகார்ல நாங்கள் வெற்றி பெற்றுட்டோம் அடுத்து எங்களுடைய இலக்கு தமிழ்நாடு அடுத்து எங்களுடைய டார்கெட் தமிழ்நாடுன்னு ஒன்றிய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் பேசுறார் நான் திரு அமித்ஷா அவர்களுக்கும் அவருடைய அடிமை கூட்டத்திற்கும் எவ்வளவு சீண்டினாலும் எவ்வளவு மிரட்டினாலும் அதை எதிர்கொள்வதற்கு எங்களுடைய கருப்பு சிவப்பு படை எங்களுடைய இளைஞரணி படை என்றைக்கும் களத்தில் தயாராக இருக்கும் பேர அண்ணா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல நம்முடைய இயக்கத்தை கட்சியை ஆரம்பிக்கும் போது சொல்லிட்டு தான் ஆரம்பிச்சாரு என்ன சொன்னாரு டெல்லியினுடைய ஆதிக்கத்தை எதிர்க்கத்தான் நாங்க வரோம்னு சொல்லிட்டு தான் கருப்பு சிவப்பு கொடிய ஏத்தினார் பேரறிஞர் ரண்ணா அவர்கள் அன்னைக்கு ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டை காப்பாற்றுவதற்கான அந்த போர்க்காலத்துல திராவிட முன்னேற்றக் கழகம் என்னைக்குமே முன் வரிசையில இருந்திருக்கு இந்த போர்க்காலத்துல எதிரிகள் தான் மாறி மாறி வந்திருக்காங்களே தவிர திராவிட முன்னேற்றக் கழகம் என்னைக்குமே அதே வலிமையோடு இன்னைக்கு இருந்திருக்கு ஏன்னா நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாடு என்னைக்குமே டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் அப்படிப்பட்ட நம்மளை பார்த்து தயாராக இருக்க நாங்க திராவிட முன்னேற்ற கழகம் ஏதோ ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும் பதவியை தக்க வச்சுக்கணும்னு உருவாக்கப்பட்ட இயக்கம் கிடையாது இது தமிழ்நாட்டு மக்களை தமிழினத்தை காப்பாற்றுறதுக்காக துவங்கப்பட்ட இயக்கம் மிசா என்னும் நெருப்பாற்றில் நீந்தி வந்த இயக்கம் உலக வரலாற்றிலேயே ஈடு இணையில்லாத போரை நடத்தி அதிலயும் வெற்றி பெற்ற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ் மொழிக்காக தண்டவாளத்துல தலை வைத்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் பல துரோகங்களை பல அடக்குமுறைகளை வீழ்த்திய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் இப்படிப்பட்ட எங்களை பார்த்து குஜராத்தில் உட்காந்து மிரட்டி பணியை வைக்கலாம்னு நினைச்சா நிச்சயம் அது உங்க கனவுல கூட நடக்காது இங்க கூடியிருக்க கூடிய இளைஞரணி தம்பிமார்களும் தலைவருடைய உடன்பிறப்புகள் இருக்கிற வரைக்கும் நிச்சயம் அது நடக்க விட மாட்டாங்க ஆகவே கடைசி உடன்பிறப்பு இருக்க வரைக்கும் தமிழ்நாட்டை சங்கிக் கூட்டத்தால் தொட்டு கூட பார்க்க முடியாது நீங்க பீகார்ல வெற்றி பெற்றிருக்கலாம் உத்தரப்பிரதேசம் மத்திய பிரதேசம் வடநாட்டில் நீங்க வெற்றி பெற்றிருக்கலாம் ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள ஈஸியா நுழைஞ்சிடலாம்னு நீங்க தப்பு கணக்கு போடுறீங்க ஏன்னா நிச்சயம் நடக்காது ஏன்னா தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்கு தந்தை பெரியார் அப்படிங்கிற கொள்கை நெருப்பு தமிழ்நாட்டை சுற்றி நின்று காப்பாத்திட்டு இருக்கு பேரிஞ்ச அண்ணா டாக்டர் கலைஞர் அவர்களும் அவங்க இருந்து நம்முடைய தமிழ்நாட்டை வழி நடத்திட்டு ஜனநாயகத்தை பாதுகாக்க தன்னுடைய இருபத்தி மூணு வயசுலேயே மிசா கொடுமைகளை எதிர்கொண்ட கழக தவ தலைவர் அவர்கள் நம்மை வழிநடத்த இன்றைக்கு இங்க இருக்கிறாங்க பாஜக அப்படின்றது மதம் பிடிச்சு ஓடுற யானை அப்படின்னு நாம நினைச்சிட்டு இருக்கோம் ஆனா அந்த யானையை அடக்கிற அங்குசம் இதோ இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய கழக தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய கைகளில் நிச்சயம் இருக்கு இது மோடிக்கும் தெரியும் அமித்ஷாவுக்கும் தெரியும் அதனால தான் நேராக வந்தால் ஜெயிக்க முடியாதுன்னு இன்னைக்கு பழைய அடிமைகளையும் புதுசு புதுசாக புது அடிமைகளையும் கூட்டிக்கிட்டு துணைக்கு அழைச்சிக்கிட்டு நம்மளோட மோத பார்க்குறாங்க பழைய அடிமைகள் புதிய அடிமைகள் மட்டுமல்ல இன்னைக்கு சிபிஐ இடி இன்கம் டாக்ஸ் ஏன் எலெக்ஷன் கமிஷன் இப்படி எல்லார் எல்லாருக்குடையும் கூட்டணி வச்சு பாசிச பாஜக கூட்டு சேர்ந்து தமிழ்நாட்டுக்குள்ள நுழைய பார்க்குறாங்க இப்படிப்பட்ட பாஜகவை நம்பித்தான் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் தேர்தல் களத்துக்கு வந்திருக்கிறார் ஆனால் நாம் அப்படி இல்லை முழுக்க முழுக்க கழகத்துடைய தொண்டர்களையும் இளைஞரணி தம்மிமார்களையும் தமிழ்நாட்டு மக்களையும் நம்பி நாம் களத்துக்கு வந்திருக்கிறோம் நாம் தொடர்ந்து மக்களோட இருக்கோம் மக்களும் தொடர்ந்து நம்மோடு இருப்பாங்க அந்த நம்பிக்கையோடு இருக்கும் நாலு நாளுக்கு முன்னாடி சென்னையில் அதிமுகவுடைய பொதுக்குழு கூடுச்சு அதில் ஒரு தீர்மானம் போட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சர் ஆக்குவோன்னு அடிமைகள் தீர்மானம் போட்டிருக்கிறாங்க பொதுவாக காரில் பேட்டரி ஆனால் அதை நாலு பேர் தள்ளி விட்டு ஸ்டார்ட் பண்ணலாம் ஆனால் காரில் இன்ஜினே இல்லைன்னா எவ்வளவு தள்ளினாலும் அது ஸ்டார்ட் ஆகாது இன்ஜின் இல்லாத கார் தான் இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இப்போ பாஜக அப்படின்ற லாரி அந்த இன்ஜின் இல்லாத காரை எப்படியாவது கட்டி இழுத்துட்டு போக பார்க்குது இன்னைக்கு திரு எடப்பாடி பழனிசாமி அவர் சொல்றார் நீதித்துறையை காப்பாற்றணும் தமிழ்நாட்டை காப்பாற்றணும்னு சொல்றாரு முதல்ல அவர் காப்பாற்ற வேண்டியது அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை பாஜக கிட்ட இருந்து காப்பாற்றணும் இன்னைக்கு கட்சியிலிருந்து ஒவ்வொருத்தரா வெளியே போயிட்டு இருக்கிறாங்க ஆனால் அவர் என்ன சொல்றாரு யார் வேணாலும் வாங்க யார் வேணாலும் போங்க நான் மட்டும்தான் நிரந்தர பொதுச் செயலாளர் இது இதுதான் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தேவை அவருக்கு தேவை மட்டும் கிடையாது நமக்கும் தேவை அதுதான் என்பதை நீங்கள் உணர வேண்டும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே உங்ககிட்ட ஒரே ஒரு விஷயத்த சொல்றேன் அடிமையா இருந்து சுகமாக வாழ்க்கிறத விட சுயமரியாதையோடு சுதந்திரமா வாழறதுதான் முக்கியம் இதோ இங்க இருக்கக்கூடிய எங்களுடைய லட்சக்கணக்கான திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இளைஞரணி தம்மிமார்கள் கருப்பு சிவப்பு இளைஞர்கள் இங்கே பாருங்க சுதந்திரமா இருக்கும் குறிப்பா சுயமரியாதையோடு இருக்கும் அதனால தான் இன்னைக்கு நம்மளை நோக்கி தமிழ்நாட்டு இளைஞர்கள் தொடர்ந்து வந்துட்டு இருக்கிறாங்க தங்களுடைய ஆதரவை கொடுக்குறாங்க பாசிச இருந்து தமிழ்நாட்டை காப்பாற்றுகின்ற ஆற்றல் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மட்டும்தான் உண்டுன்னு இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் நிச்சயம் நம்புறாங்க மக்களுக்கு அந்த நம்பிக்கையை வித்துட்டவர் அந்த நம்பிக்கையை பெற்றுள்ள தலைவர் நம்முடைய கழக தலைவரவர் இங்கே வந்திருக்கிறாங்க கழக தலைவர்கள் மீது மக்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அசைக்க முடியாத நம்பிக்கை தான் சக்திகளையும் அடிமைத்து கூட்டத்தையும் அவங்களுடைய கண்களையும் உறுத்திக்கிட்டு இருக்கு அதனால தான் அமைதி பூங்காவாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் எப்படியாவது நுழைஞ்சு ஏதாவது ஒரு கலவரத்தை செய்யலான்னு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அந்த பாசிச கலவர சக்திகளுக்கு தமிழ்நாட்டு மக்கள் சார்பாக இளைஞரணியின் தன்மைமார்கள் நாம் அத்தனை அத்தனை பேரும் சொல்லுவோம் வி வில் நெவர் அலவ் யூ வி ஆர் ரெடி டு ஃபேஸ் த கான்சிகன்சஸ் நாங்கள் உங்களை நிச்சயம் தமிழ்நாட்டுக்குள்ள அனுமதிக்க மாட்டோம் அதனால் ஏற்படுகின்ற விளைவுகளை நிச்சயம் களத்தில் சந்திப்போம் தமிழ்நாட்டில் நடந்து வருகின்ற ஆட்சி சமூக நீதியை சமத்துவத்தை மதச்சார்பினையை பெண்ணுரிமையை காக்கின்ற ஒரு ஆட்சி இப்படிப்பட்ட நம்முடைய கழக ஆட்சியை மீண்டும் கொண்டு வர வேண்டியது நம்முடைய பொறுப்பு குறிப்பா இளைஞரணி தமிழ்மார்களுடைய கடமை இங்கே வந்திருக்கக்கூடிய இளைஞரணி நிர்வாகிகளுக்கு அந்த கடமை அதிகமாக இருக்கின்றது இந்த நேரத்தில் தலைவர் அவர்களுக்கும் கழகத்துறைய பொதுச் செயலாளர்களுக்கும் ஒரு அன்பான இளைஞர்களின் சார்பாக ஒரு அன்பான வேண்டுகோள் நிச்சயம் வர இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் எங்களுடைய இளைஞர்களுக்கு நீங்க போட்டியிட அதிகமாக வாய்ப்பை தர வேண்டும் இளைஞர்களுக்கு கொடுக்க வேண்டும் இளைஞரணிக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லுவேன் இளைஞர்களுக்கு கொடுக்க வேண்டும்னு வேண்டும் கோரிக்கை வைக்கிறேன் இளைஞரணி சார்பாக என்னென்ன பணிகள்லாம் செஞ்சிருக்கோம்னு நம்முடைய துணை பொதுச் செயலாளர் ஆராசா அவர்கள் இங்க பேசினாங்க இவ்வளவு நாளா நாம என்ன செஞ்சோம் அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி இனிமே என்ன செய்ய போறோங்கிறதோ மிக மிக முக்கியம் அப்படி நாம முன்னாடி இருக்கக்கூடிய முதல் பணி அடுத்த முக்கியமான பணி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் பணி அடுத்து வர்ற நான்கு மாதங்களுக்கு நாம் அதை நோக்கி பயணம் செய்யணும் காலத்துல கடுமையை உழைக்கணும் அடுத்த தலைமுறை இளைஞர்களை சந்திச்சு பேச வேண்டும் உங்களுடைய நண்பர்களை சந்திச்சு பேசணும் அவங்களுக்கு அரசியல் பற்றின புரிதல் வரணும் யார் வேணாலும் இடையில வரட்டும் போகட்டும் அதை பத்தி நமக்கு கவலை வேண்டாம் வானவில் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும் கலர் கலரா இருக்கும் அதை பார்க்கறதுக்கு மக்கள் கூடுவாங்க ஆனா அது நிச்சயம் நிரந்தரம் கிடையாது உதயசூரியன் மட்டும்தான் நிரந்தரம் உதயசூரியன் தான் மக்களுக்கான வெளிச்சத்தை தரும் ஆகவே நம்முடைய கழகத்துடைய வரலாறு நம்முடைய ஆட்சியுடைய சாதனைகளை தலைவருடைய வரலாறு பெருமைகளை மக்கள்கிட்ட எடுத்து சொல்லுங்க உங்கள் தெருவில் இருக்கக்கூடிய பத்து இருபது இளைஞர்களை நீங்கள் உங்கள் கண்ட்ரோலில் வாங்க நீங்கள் சொன்னால் கேட்குற மாதிரி இருக்கணும் பத்து வீட்டுக்கு இருபது வீட்டுக்கு நான் பொறுப்பு இந்த வீ தெருவில் இருக்கிற வாக்குகளுக்கு நான் பொறுப்புன்னு அந்த டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி இளைஞரின் தமிழ் மாதிரி வேலை செய்யணும் கூடவும் நெருங்கி பழகணும் மக்களோடு மக்களாக பழகணும் அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுங்க தமிழ்நாட்டில் எந்த வீட்டை எடுத்துக்கிட்டாலும் நம்முடைய திராவிட மாடல் அரசுடைய திட்டங்கள் நிச்சயம் அந்த வீட்டில் ஒரு பயன பயனாளியாவது நிச்சயம் இருப்பான் அதை மக்கள்கிட்ட தொடர்ந்து ஞாபகப்படுத்துங்க திட்டங்களை எடுத்து பேசுங்க மக்களை சந்திச்சு மக்களோட மக்களா பழகுங்க அவங்களுடைய நம்பிக்கையை பெறுங்க இந்த பணியெல்லாம் செஞ்சா நிச்சயம் நம்முடைய கழகம் ஏழாவது முறையாக ஆட்சி அமைக்க போவது உறுதி நம்முடைய கழக தலைவர் அவர்கள் தொடர்ந்து இரண்டாவது முறையாக முதலமைச்சர் நாக்காலில் உட்கார போவது உறுதி நாம பெறப்போகிற வெற்றி ஒரு சாதாரண வெற்றியாக இருக்கக்கூடாது எழுபதாயிரம் பூத்துலையும் நிச்சயம் உதயசூரியன் வெற்றி பெற்றாக வேண்டும் எழுபதாயிரம் பூத்திலையும் மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டும் நம்முடைய தோழமை கட்சியுடைய வெற்றி உறுதி செய்யணும் அதற்கு இந்த இளைஞரணி வடக்கு மண்டல நிர்வாகிகள் சந்திப்பு நிச்சயம் ஒரு அடுத்தளமாக இருக்கும்னு நம்புறேன் இங்கே இருக்கக்கூடிய வந்திருக்கக்கூடிய இளைஞரணி தம்பிமார்கள் நீங்கள் திரும்பி போகும்போது ஒவ்வொரு இளைஞரணி நிர்வாகியும் அந்த உறுதியோடு அந்த நம்பிக்கையோடு நீங்கள் சொல் சொல்லணும் திருவண்ணாமலையில் கூடினோம் திக்கெட்டும் இதனால் தமிழ்நாட்டில் வென்றோம் அப்படின்னு நாளை வரலாறு சொல்லணும் இந்த நேரத்தில் இறுதியா ஒரே ஒரு விஷயத்தை தலைவட்ட சொல்ல விரும்புகின்றேன் இளைஞரணி தமிழ்மார்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகின்றேன் இரண்டாம் உலகப்போர் சமயத்தில் ஜெர்மனியோட படையெடுப்பை தாக்குப்பிடிக்க முடியாமல் எதிரில் இருந்த எல்லா நாடுகளும் ஜெர்மனி கிட்ட போய் சரண்டர் ஆயிட்டாங்க ஆனால் அப்படிப்பட்ட ஜெர்மனியவே எதிர்த்து நின்றது ஒரே ஒரு ரஷ்ய நகரம் அந்த நகரம் தான் தோற்கடிச்சது அந்த நகரத்துடைய பெயர் ஸ்டாலின் கிராண்ட் அதே மாதிரி நம்ம நாட்டில் எதிரான எியா இருந்து தமிழ்நாடு களத்தில் ஜெயிச்சு காட்ட வேண்டும் நம்முடைய தலைவர் தலைமையை மீண்டும் கொண்டு வர வேண்டும் அதற்கு இங்கு கூடியிருக்கக்கூடிய லட்சோப லட்சம் பட்டாலும் நம்முடைய தலைவர்களுடைய கரங்களை நாம் வலுப்படுத்த வேண்டும் வென்றோம் வென்றோம் வென்றும்